என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உனக்கென சொல்ல வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று முழுமையாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் வந்திருக்கின்ற செய்தி அப்படிப்பட்ட செய்தி. அழுக்குச் சீலையோடும் பரட்டை தலையோடும் ஒரு பெண் உன் வீடு தேடி வந்திருக்கின்றாள். இவள் யாரென்று உன் அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்லிவிடுகின்றேன். அது மட்டுமல்ல, நான் சொன்ன பிறகு அவளுக்கு நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை நீ கொடுக்கத்தான் வேண்டும். இல்லை என்று மறுக்க முடியாது. இவளை நீ உணர்ந்தால் அதன் பிறகு எதையுமே இல்லை என்று நீ சொல்லிவிட முடியாது. உன் பிரத்யங்கரா உன்னை அவ்வளவு சுலபமாக தேடி வருவதில்லை. இப்பொழுது நான் அடிக்கடி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். தினமும் ஒரு முறையாவது உன்னை சந்தித்து உன்னோடு பேச நினைக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையுமே என்னவென்று நான் சொல்லிவிட எண்ணுகிறேன். இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசித்து உனக்கானதை என்று நான் உன் கைகளில் ஒப்படைத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் எதையுமே அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாது. உன் தெய்வம் உன்னோடு துணை இருக்கும் இந்த நேரத்தை அவ்வளவு சுலபமாக தவிர்க்க முடியாது. இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பு உனக்கு என்ன கொடுக்கிறது என்றாலும் அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனையிலும் மிகப்பெரிய புரிதல் நிச்சயமாக இருக்க வேண்டும். தெய்வத்தின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் சரியாக உனக்கு நன்மைகளை தர வேண்டும். அதுபோல நல்லதோ கெட்டதோ எதுவென்றாலும் உனக்கு எடுத்துச் சொல்ல நான் தயாராக இருக்கும் பொழுது அதை என் பிள்ளை ஒரு நாளும் நீ விட்டுவிடவே கூடாது. உன்னை தேடி வந்து நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உன்னுடைய மனநிலையை புரிந்து உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் நாம் எல்லா நிலையிலும் கவனத்தோடு ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ளும் பொழுது நமக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நாம் புரிந்து கொள்வோம். நமக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையை நமக்கானதாக நிச்சயமாக மாற்றும் என்பதனை நாம் உணர்ந்து கொள்வோம். நம்மை சுற்றி வருகின்ற பொழுது இனி என்னாலும் இவை எல்லாமும் உனக்கு மிக பெரிய அளவில் புரிதல்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதுதானே உண்மை. ஒரு பெண் இப்படி அழுக்கு சீலையோடும் பரட்டை தலையோடும் உன் வீட்டை தேடி வருகிறாள் என்றால் நிச்சயமாக இது நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். எதனால் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, யாரால் இது நடக்கிறது, இது நடப்பதற்கு என்ன காரணம், இது நடக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதனை எல்லாம் சரியாக நீ உணர்ந்திட வேண்டும். உன் தெய்வம் நான் உன்னை தொடரும் இந்த காலகட்டத்தில் உனக்காக எல்லாவற்றிலும் தெளிவான புரிதல் என்பது கிடைக்க வேண்டும் அல்லவா?
உனக்கு என்னவெல்லாம் நடத்தி தர வேண்டுமோ அதையெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நடத்தி தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நீ எதையுமே இழந்து தவிக்காதே. உன் தெய்வம் நான் உன்னை சுற்றிலும் உனக்கு வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களை முழுமையாக உருவாக்கி தருவேன். எப்பொழுதும் உன்னை நான் காயப்படுத்த மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக உனக்கு நான் சொல்லிட நினைக்கும் பொழுது அந்த விஷயத்தை என்னவென்று சற்று நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும். இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் எதை கொடுக்கும் என்பதனையும் நீ தெளிவோடு உணர வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு உடனடியாக தெரிந்து கொள்ள வேண்டியது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நாம் என்னவென்று உணர வேண்டியது. இப்படி ஒரு விஷயம் உன் வீட்டு வாசலில் நடக்கும் பொழுது அதை என்னவென்று உணராமல் நீ இருந்தால் அது உனக்குத்தானே எதிர்காலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கும். நாளை கஷ்டம் கவலை என்று கண்ணீர் வடித்து கொண்டிருப்பது என் பிள்ளை நீயாகத்தானே இருக்க முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உனக்கு உருவாக்காமல், அப்படிப்பட்ட கஷ்டங்களை உனக்கு கொடுக்காமல் எல்லாவற்றையும் நல்ல புரிதலோடு உனக்கு நான் சொல்லித் தருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். உனக்கு நான் எதையெல்லாம் உருவாக்கி கொடுக்கிறேனோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ நல்ல மனநிலையோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நாளும் உன் தாயின் அரவணைப்பு உனக்கு கிடைக்கும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான புரிதல் என்பது நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எது நடந்தாலும் அதிலிருந்து நாம் பெறக்கூடிய மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான உத்திரவாதத்தினை சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இத்தோடு உன்னை ஆட்டி படைத்தது எல்லாம் முடிய வேண்டும். இந்த தெய்வம் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டும். உனக்காக நான் சொல்லித்தரும் பாடங்கள் இனி எல்லா சூழ்நிலையிலும் உன்னை நிரந்தரமாக மீட்டெடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எதை எதையோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த தெய்வம் உனக்கு நடத்துவதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி என்னாலும் நான் உன் தெய்வம், உன்னை மீட்டெடுக்கும் இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் தெய்வம் என்பதனை புரிந்து கொண்டாயானால் பிரத்யங்கரா சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் நடத்துவதை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் எதற்காக இப்படிப்பட்ட ஒரு செய்தியை உனக்கு சொல்ல வேண்டும், எதனால் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் நிறுத்த வேண்டும் என்பதற்கு நீ காரணம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
சர்வ நிச்சயமான சூழ்நிலைகளினால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திட்ட பல விஷயங்களும் உனக்கான வேதனைகளையும் சோதனைகளையும் என்னவென்று உருவாக்கி தருகின்ற நேரம். இனி இதையெல்லாம் எண்ணி ஒருபோதும் என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. இதையெல்லாம் யோசித்து ஒருபொழுதும் என் பிள்ளை மனம் பதறக்கூடாது. உன்னை சுற்றிலும் உனக்கு நான் தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதுமே இவையெல்லாமும் பெருமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தெய்வம் இருப்பதை உணரும் காலம், தெய்வத்தின் அன்பை நீ புரிந்து கொள்ளும் காலம், இனி என்னாலும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் உன்னை சுற்றிலும் வந்து உன்னை தேடி வந்து உனக்கான முழுமையான புரிதலை எப்பொழுதும் உனக்கு கொடுக்கும் நேரம். என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து கலங்கி நிற்காதே. எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி நிற்காதே. உன்னை சூழ்ந்து நான் எப்பொழுதும் உன் முன்னால் நின்று உனக்கு வேண்டிய விஷயங்களையும் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் உனக்கென கொடுக்கும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ கலங்கி தவிக்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் நீ வருத்தம் கொண்டு நிற்கக்கூடாது. அம்மாவினுடைய அன்பு உனக்கு இதை மட்டுமல்ல, இனியும் ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்துச் சொல்கிறது. அழுக்கு சீலையோடும் பரட்டை தலையோடும் உன் வீட்டு வாசலுக்கு வந்திருப்பது வேறு யாரும் இல்லை, அது உன்னுடைய குலதெய்வம். குலதெய்வம் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்கள்தான் வந்து நிற்கிறார்கள். எதனால் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு கோலத்தில் உன்னை தேடி வர வேண்டும்? இதனால் உனக்கு கஷ்டமாக இருக்கும் என்பதனை அவர்கள் உணரவில்லையா என்று நீ பல கேள்விகளை கேட்கலாம். உண்மைதான், இல்லை என்று சொல்லவில்லை. தெய்வம் இது போன்ற கோலத்தில் நம் வீட்டு வாசலில் நிற்கிறது என்றால் அதை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம்தான். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு பதில் கிடைக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். என் பிள்ளையே, குலதெய்வம் இது போன்று வருவதற்கு காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் எல்லா நிலையிலும் நம்மை சுற்றி வரக்கூடிய தெய்வங்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அவர்கள் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது நம்முடைய உண்மையான அன்பையும் நம்பிக்கையையும் மட்டும்தான். அவர்களுக்கு நாம் உண்மையான அன்பையும் நம்பிக்கையையும் கொடுக்கிறோமா என்பதை மட்டும்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். இதையெல்லாம் நாம் அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தை சரியாக பெற்றுக்கொள்ள அவர்கள் துணிந்து நிற்பார்கள். அதே நேரம் எந்த இடத்திலும் அவர்களை நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவதும் அவர்களுக்கான மரியாதையை சரியாக கொடுக்காமல் நீ செல்வதும் அவர்களை மன வருத்தத்திற்கு ஆளாக்கத்தான் செய்யும். நீ எப்பொழுதுமே அவர்களை பற்றி யோசிப்பதில்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். எல்லா நேரத்திலும் அவர்களை பற்றி சிந்திப்பதில்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள்.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நம்மை சுற்றி என்ன விஷயங்கள் நடப்பதாக இருந்தாலும் இதையெல்லாமுமே கொஞ்சம் கொஞ்சமாக சரிவர புரிந்து கொள்ள வேண்டிய காலம். எப்பொழுதுமே இந்த தெய்வம் உனக்கு உணர்த்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரத்யங்கரா உன்னை தொடர்ந்து வந்து உன் வாழ்க்கையில் உனக்கென செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ கவனிக்கத்தான் வேண்டும். எல்லாமுமே ஏதாவது ஒரு நிலையில் இந்த வாழ்க்கையில் நமக்கான துன்பங்களை தந்து விட்டதாக எண்ணி நாம் கலங்கி இருக்கிறோம். ஆனால் நான் உனக்கு சொல்வது உன் எதிர்காலம், உன் குலதெய்வம் உன்னை தேடி வருவது என்பது நிச்சயமாக நீ கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதுவும் இதுபோன்ற கோலத்தில் வந்திருக்கும் பொழுது அவர்களை நீ நினைக்காமல் இருப்பது மட்டுமல்ல, அவர்களை நீ தேடிச் செல்லாமல் இருப்பதும் ஒரு காரணம்தான். பரட்டை தலையோடும் அழுக்குச் சீலையோடும் வந்து நிற்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் கைகளால் அவர்களுக்கு சீலை வேண்டும் என்பதுதான் அதற்கான அர்த்தம். நீ அவர்களை தேடிச் சென்று அவர்களுக்கு புது சீலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதுதான் அர்த்தம். இதைத்தான் அவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். உன் முன்னால் நின்று உனக்கான விஷயங்களை எல்லாம் என்னவென்று எடுத்துச் சொல்ல அவர்கள் உன்னை தேடி வரச் சொல்கிறார்கள். உன்னை தேடி வர வைக்க அவர்கள் நினைக்கிறார்கள். நிச்சயமாக அவர்களை தேடி நீ சென்றாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் உனக்கு தீர்வு கொடுக்கலாம். உன்னை சூழ்ந்து வருகின்ற பல பிரச்சனைகளுக்கு அவர்களிடம் இருந்து முழுமையான தீர்வு உனக்கு கிடைக்கலாம். இது எல்லாமும் உன்னை தேடி வருகின்ற பொழுது நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாதபடி நீ நம்பிக்கையோடு உனக்கானவற்றை சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்ல நேரமும் நல்ல மாற்றமும் உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். தெய்வம் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை கொடுத்து உன்னை வழிநடத்தட்டும். இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கும் இந்த காலம் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் சரியாகவே உன்னை தொடர்வது போலத்தான். உன்னை சூழ்ந்து வருகின்ற பேராபத்துகளில் இருந்து நீ உன்னை மீட்டு கொண்டு வருகிறாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே அம்மா உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக கொண்டு வந்து சேர்க்க நினைப்பவள் அல்லவா? இப்பொழுது என்ன நடக்கிறதோ அவை அத்தனையிலும் இருந்தும் நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும் என்றால் உன் குலதெய்வத்தை நீ தேடிச் செல்ல வேண்டும். அதாவது அவர்கள் இதுபோன்று உனக்கு உணர்த்த முயற்சி செய்கிறார்கள். என் பிள்ளையே, நிச்சயமாக இது கோடியில் ஒருவருக்கு மட்டுமே நடக்கக்கூடிய விஷயம். யாரொருவர் அழுக்கு தலையும் அதாவது அழுக்குச் சீலையும் பரட்டை தலையோடும் வருகின்ற ஒரு பெண்ணை காண்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த விஷயம் பொருந்தும் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். இது குலதெய்வம் உணர்த்துகின்ற கோலம். யார் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறதோ, யாருக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதோ அவர்களுக்கு மட்டுமே இந்த உண்மை என்னவென்று புரிய வரும். குலதெய்வம் அவர்களை தேடி வருவதும், குலதெய்வம் அவர்களை தேடி வந்து என்னவென்று உணர்த்துவதும் நிச்சயமாக அவர்களுக்கு புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தெய்வத்தினுடைய அன்பு கொண்டு உனக்கு எல்லாவற்றையுமே நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நீ இதிலிருந்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான், இதிலிருந்து உனக்கான வெற்றியை நீ உறுதியாக பெற வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான சூழ்நிலைகளை எப்பொழுதும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததற்கெல்லாம் இனிமேல் நீ கலங்காதே. உன் குலதெய்வம் உன்னை தேடி வந்திருப்பதை உணர்ந்து, உன் குலதெய்வம் உன்னோடு பேச நினைப்பதை என்னவென்று புரிந்து நீ சந்தோஷமாக ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீ எதையும் எதிர்கொள்ள தயாராகு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்வாய். உனக்கான நன்மைகளை எப்பொழுதும் நீ உணர்ந்து கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை மறக்காதே. பிரத்யங்கரா, சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் இனி எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் பொழுது நீ இதுவரையிலும் தொலைத்த உண்மைகள் எல்லாமும் போகட்டும். உன் குலதெய்வமே உன்னை தேடி வந்து விட்டது என்றால் உன்னுடைய பிரச்சனைகள் எந்த அளவில் இருந்து உன்னை காயப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்பட்ட சோதனைகள் எல்லாமும் உன்னை எந்த அளவில் வேதனைப்படுத்தியதோ அது எல்லாமும் உன் தெய்வம் நின்று இப்பொழுது உனக்கு சரி செய்து கொடுக்க வேண்டிய பக்குவத்திற்கு வந்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நடக்க உன் குலதெய்வம் இது போன்ற ரூபத்தில் உன் முன்னால் வந்து நிற்கிறதல்லவா? உனக்கான நன்மைகளை எடுத்துச் சொல்ல அவர்கள் முன் வந்து நிற்கிறார்கள். இதையெல்லாம் என் பிள்ளை தவிர்க்காமல் நீ ஒவ்வொன்றையும் உனக்கான புரிதலோடு ஏற்றுக்கொண்டாலே அது போதும். உனக்கான நேரங்களை கொண்டு நீ எல்லாவற்றையும் நிச்சயமாக எடுத்துக்கொண்டாலே அது போதும். இதுவரையிலும் உனக்கென உன் குலதெய்வம் உன்னை தேடி வருவதை நீ புரிந்து கொள்ளவில்லை என்றால் இனிமேல் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. கொஞ்சம் கொஞ்சமாக இவை எல்லாமும் உன்னை தேடி வரும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே கிடைக்கும். உனக்கான வெற்றி உன் வசமாகும். தெய்வம் உனக்கு எல்லாவற்றிலும் முன்னின்று அத்தனையையும் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
இந்த பிரத்யங்கரா நான் இருந்து நடத்துவது, உனக்கானவற்றையெல்லாம் உன் கைகளில் கொடுப்பது என்று இனி கொஞ்சம் கொஞ்சமாக நீ நல்லபடியாக மீண்டு வரப்போகிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். அம்மாவின் அன்பு உன்னை வழிநடத்துவதையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதுதான் உண்மை. இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உன் சந்தோஷம் உனக்கு நிலைக்கட்டும். உன் குலதெய்வத்திற்கு நீ சீலை வாங்கி கொடு, அது போதும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.